கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. எலியாவினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எலியாவை பார்த்து சொன்னார், நீ போய் கேரீத் ஆற்றண்டையிலே இரு, உன்னை போஷிக்கும்படி நான் காகங்களுக்கு கட்டளையிட்டேன், அந்த ஆற்றின் நீரை நீ குடி என்று சொல்லி கர்த்தர் அந்த நாளில் எலியாவுக்கு சொன்னார். அதன்படியே கர்த்தருக்காக அவன் காத்திருந்த நாட்கள் முழுவதும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவில்லாதபடி கர்த்தருடைய சமூகத்தையே நம்பி, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவன் காத்திருந்ததினாலே அவனுக்கு காகங்கள் அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு வந்து கொடுத்தது. அவன் அந்த கேரீத் நதியின் தண்ணீரை குடித்து அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தான் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். எனவே கர்த்தர் ஒரு நெருக்கமான சூழ்நிலை மத்தியிலே அந்த எலியாவுக்கு சொன்ன காத்திரு, ஒரு டெம்பரரியான ஒரு சொல்யூஷன் தான் அந்த இடத்துல. ஏன்னா கொஞ்ச நாளில் அந்த காகங்கள் வருவதும் நின்று போய்விட்டது, தண்ணீரும் வற்றி போய்விட்டது. ஆனால் அந்த வார்த்தையை நம்பி அந்த காரியத்தை செய்தனாலே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பஞ்ச காலத்தில் சாரிபாத்திலே கொண்டு போய் பஞ்சகாலம் முழுவதும் கர்த்தர் அந்த எலியாவை போஷித்தார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறோமா, கர்த்தரை தேடுகிறோமா என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொண்ட பின்பாக ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலையை, நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்றைக்கு போய் சில காலங்கள் கேரீத்தாற்றண்டையில் காத்திருந்த அந்த எலியாவுடைய வாழ்க்கையில் சாரிபாத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தங்கி தாபரித்து ஒரு இளைப்பாறுதலுள்ள வாழ்க்கை வாழும்படியான காரியத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். எனவேதான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அப்படி நாம் கர்த்தரை தேடுகிற மக்களாகவும் அவருக்கு காத்திருக்கிற மக்களாக இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்ம ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும்படியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் அறிக்கை செய்யும்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுவார். நாம் கர்த்தருக்காக காத்திருந்தனாலே, நான் கர்த்தரிடத்தில் ஜெபித்து காத்திருந்ததினாலே ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை என் மகனுக்கு கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார்.
நான் கர்த்தருக்காய் காத்திருந்ததினாலே என் ஆத்துமா மகிழும்படியாய் என் பிள்ளையினுடைய படிப்பை ஆசீர்வதித்தார். நான் கர்த்தரை காலைதோறும் எழுந்து தேடினதினாலே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்ல நிலையிலே செட்டில் ஆகும்படியான காரியத்தினை கட்டளையிட்டார் என்று சொல்லி நாம் சாட்சி சொல்லும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம ஆத்மாவுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி நாம் அவரை துதிக்கும்படியான ஆசீர்வாதத்தை கட்டுவார். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறவர்களும் உம்மை தேடுகிறவர்களுக்கும் என்று சொல்லி கர்த்தாவே இந்த வசனம் சொல்லுகிறபடி எந்த ஒரு குடும்பம், எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே உமக்காக காத்திருக்கிற ஒரு மனுஷனாக, கர்த்தாவே தன் தேவைக்காக உம்மை தேடுகிற மனுஷனாக இருக்கும்போது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த ஆத்மா சந்தோஷப்படும்படியாய் காரியங்களை செய்கிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அப்படியா எந்த ஒரு குடும்பம் தன்னுடைய பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காய் கர்த்தா உம்மை தேடுகிற ஒரு குடும்பமாக இருக்கிறதோ அந்த குடும்பத்தை ஒரு குறைவில்லாதபடி, அந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலும் குறைவில்லாதபடி, அந்த பிள்ளைகள் வாழ்க்கை நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்கும்படியாய் வாழ வைக்கிற தெய்வமாக இருப்பதற்காக சோதரிக்கிற கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஜெபம் நிறைவேறினே சொல்லி அந்த ஆத்துமாக்கள் உம்மை துதிக்கும்படியாய் நீர் நல்லவர் என்பதை இந்த ஆத்துமாக்கள் அறிந்து உம்மை புகழும்படியான காரியத்தை செய்கிற தேவன் ஆண்டவரே. அப்படியாய் கர்த்தாவே, எந்தெந்த பிள்ளைகள் கர்த்தா உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்மை தேடி தங்களுடைய குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, தனக்கா என்று சொல்லி ஜெபித்தார்களோ கர்த்தாவே, அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆத்துமாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும்படியான காரியங்களை செய்து கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவர் நாவுகள் உம்மை துதிக்கும்படியான காரியத்தை செய்தலும் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்ததினாலும் அவரை தேடினதினாலும் அவர் நல்லவர் என்று சொல்லி சொல்லும்படியாய் உங்கள் ஆத்துமாவுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து நீங்கள் துதிக்க முடிய கர்த்தரை துதிக்க முடியாத காரியத்தை கர்த்தர் செய்வார். God bless you.